இந்த மாச பாடத்திட்டம் என்ன? என்னது? நமது. சரி, இதுல ஒன்று ஒன்றா நான் காட்டுவேன். எல்லாம் சொல்றியா? ரேஷ்மிகா சொல்றியா? ஓகே.
சாமே சாமே.
இங்க பாரு, என்ன பாரு. இது யாரு? யாரு? டீச்சர். இது யாரு? டீச்சர். இது யாரு? இது டீச்சர். Very good. இவர் யார்? இவங்க என்ன பண்ணுவாங்க நம்மளுக்கு? என்ன சொல்லி என்னது? Very good. என்ன சொல்லி தருவாங்க? ஆ, பாடம் சொல்லி தருவாங்க. Very good. பாடம் சொல்லி தருவாங்க. சொல்லுங்க, இது யாரு? ராணுவ ராணுவ வீரர். யார் இது? இவர் என்ன பண்ணுவார் நம்மளுக்கு? எது? என்னது சொல்லுங்க, என்ன பண்ணுவாரு? ஆ, தீவிரவாதிங்க நம்மளுக்குள்ள வராம காப்பாத்துவாங்க இவங்கெல்லாம். சரியா? Very good.
நான் பார்த்து பார்த்து ஜெயிக்க போன ஐடியா என்னப்பாங்க.
இவர் யாரு? யாரு? ஆ, very good. Police என்ன பண்ணும்? ஜெயிலில் போடுவாங்க. யாரு ஜெயிலில் போடுவாங்க? யாரு ஜெயிலில் போடுவாங்க? அதான் போலீஸ் தான். யாரு ஜெயிலில் போடுவாங்க? தப்பு பண்றவங்கள. யார யாரை போடுவாங்க? தப்பு பண்றவங்கள எங்க போடுவாங்க? தப்பு பண்றவங்கள எங்க போடுவாங்க? ஆ, ஜெயிலில் போடுவாங்க. Very good. இவர் யாரு? யார் இவரு? டாக்டர். டாக்டர் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க? உடம்பு சரியில்லைன்னா ஊசி போடுவாங்க, மாத்திரை கொடுப்பாங்க, நம்ம உடம்ப பார்த்துப்பாங்க. சரியா? இவங்க யாரு? டாக்டர். Very good. Clap பண்ணுங்க.